எந்த நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா அந்த நாட்டில் தனக்கான லாபத்தை மட்டுமே பார்க்கும். தனக்கான லாபத்தை மட்டும் பார்க்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா நாடும் அப்படி தான் இருக்கணும்னு நம்மளே சொல்லுவோம். நம்ம நாடு அப்படி பல நேரங்களில் இல்லாததுக்கு தான் இவ்வளவு சிரமமும் நம்ம படுறோம்னு சொல்லுவோம். இப்போ நம்மளும் அதே ஸ்டைலில் தான் இருக்கோம். அமெரிக்கா அதுலேருந்து கொஞ்சம் ஒரு படி மேலே போய் தன்னோட ஆதாயத்துக்காக அந்த நாட்டில் சூழ்நிலைகளை உருவாக்கும். உள்ளூர் பிரச்சனைகளில் தலையிட்டு தனக்கான மைலேஜுக்கு ஒரு ரோட் மேப் போட்டு வச்சிரும். இதுதான் அமெரிக்காவோட புத்தி. அதே வேலையை இந்தியாக்கிட்டையும் இப்பவும் காட்டுறார்கள். இந்தியாவுக்கு மியூச்சுவலாக பெனிஃபிட் ஆகிற வரையும் நம்ம பேசாமல் இருப்போம். ரெண்டு பேருக்கும் மைலேஜா நல்ல பிள்ளையாக நம்ம இருப்போம். ஆனால் அமெரிக்கா தனக்கான மைலேஜை உருவாக்குறதுக்கு இங்கே ரோட் மேப் போட ஆரம்பித்தா இமீடியட்டாக இந்தியா தன்னோட வேலையை காட்டும். அமெரிக்காவாக இருந்தாலும் ரெண்டே நிமிஷத்தில் பதிலடி பறக்கும். இப்படி தான் இந்தியா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் இந்தியாவோட எலெக்ஷன் ஆகட்டும், இந்தியாவில் ஹை வேல்யூ டார்கெட் பண்ணி நடந்த கைதுகளாகட்டும், இது சம்மந்தமாக அமெரிக்கா வாய் திறந்துச்சு. இது ரெண்டுக்கும் நீங்கள் வாயை திறக்க தேவையில்லையடா அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் இப்போ அங்கே நடக்கிற சம்பவத்தை வச்சே பதிலடி கொடுத்துருக்காங்க. அப்பவும் பெரிய பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இப்போ அந்த விவகாரத்துலேருந்து தப்பிச்சு போயிடுச்சு. அந்த கைதாகட்டும், அதுக்கடுத்து எலெக்ஷன் ஆகட்டும், இந்த ரெண்டுல இருந்து அமெரிக்கா ஐயோ இவனுங்க கொடுக்குறாங்க அடிங்கிற மாதிரி ஓடி போயிடுச்சு. இருந்தாலும் மீண்டும் இந்தியா பிடிச்சிக்கிச்சு. எதை வச்சு அப்படின்னா அங்கேயும் போராட்டங்கள் நடக்குது. எதுக்கு? யுத்தத்தை நிறுத்து, காசா யுத்தத்தை நிறுத்து, இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறத நிறுத்து, இந்த மாதிரி பல விஷயங்களுக்காக போராட்டம் நடக்குது. ரெண்டு விதமான போராட்டத்தை அமெரிக்கா சந்திக்குது. இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும். ரெண்டுமே வன்முறையிலையும் முடியுது, பெரிய அளவில் அரசாங்கத்துக்கு தலைவலியாகவும் மாறுது. அப்படி இருக்கும்போது இப்போ சமீபத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடந்த போராட்டத்தில் பெரிய வன்முறை, அதை போலீஸ் தான் கையாளுது. அங்கே போராட்டம் பண்ணுறாங்க, அவங்கள கிளைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட பெரிய தள்ளு முள்ளு பிடிச்சி ஏற்றுறது, பிடிச்சி தள்ளி விடுறது, இந்த வேலையை பூரா பார்த்தது போலீஸ் தான். அதோட ஃபுட்டேஜஸ்லாம் வைரல் ஆச்சு. அதையும் இந்தியா எடுத்துக்கிச்சு. ரெண்டையும் எடுத்துக்கிட்டு வச்சு செஞ்சுட்டோம். அதாவது எப்பயுமே நம்ம நாட்டுக்குள்ளே என்ன செய்கிறோமோ அதைத்தான் வெளிநாட்டிலையும் நம்ம செய்கிறோம். ஆனால் வெளிநாட்டுக்குன்னு தனியாக ஒரு சட்டத்திட்டம் வச்சு பேசுறது இல்லை. ஆனால் நீங்களாம் அப்படி இல்லைடா, உங்கள் நாட்டில் வன்முறையெல்லாம் பார்த்தா கட்டுக்கடங்காமல் போகும், இல்லை வன்முறையவே அவுத்துடுறதே நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் வெளிநாட்டு அப்படின்னு பார்க்கும்போது வேற ஒரு லாங்குவேஜில் பேசுவீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை மீண்டும் தலையில் கொட்டியிருக்கும். இது மட்டும் கிடையாது, இந்த எலெக்ஷனில் அமெரிக்கா தலையிட்டுச்சு. தலையிட்டுச்சு மீன்ஸ் இந்தியாவோட எலெக்ஷனை மையப்படுத்தியே ஏதாச்சும் பேசுறது அது ஒன்றும் தப்பு கிடையாது. உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயகம், அங்கே தேர்தலை சந்திக்கிறோம், அதனால தேர்தல் எப்படி அப்படிலாம் பேசலாம். ஆனால் தேர்தலில் சிண்டு முடிகிற வேலையெல்லாம் பண்ணால் அதுக்கான பதிலடியையும் வெளியுறவுத்துறை அப்பப்போ கொடுத்துச்சு. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நக்கலாகவும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது இங்கே இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை தப்பாவோ இல்லை பாதி தகவல்களை உள்வாங்கிட்டு இவனுங்க நம்ம எலெக்ஷனை பற்றி பேசுகிறாங்கன்னு நம்மலாம் நினச்சோம். ஆனால் அது அப்படி கிடையாது. அவனுங்களுக்கு பூரா நினப்பு நம்ம எலெக்ஷனில் அவனுங்களும் ஒரு பிளேயர், இந்த எலெக்ஷனில் அவனுங்களும் போட்டி போடுறாங்கங்கிற நினப்போட ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, அதனால தான் அப்படிப்பட்ட கிறுக்குத்தனமான ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறாங்க அப்படிங்கிற சாராம்சத்தோட தூக்கி போட்டு சாத்திட்டோம். இது மட்டும் கிடையாது, இவ்வளவு வெயிலில் எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு கிண்டல் கேலி வேற நடுவில். அதுக்கான பதிலடியா இங்கே இவ்வளவு வெயில் அப்படின்னாலும் இங்கே எவ்வளவு குறைஞ்சபட்சம் இந்தியாவில் ரொம்ப கம்மியான வாக்கு சதவீதம் அப்படின்னு சொல்கிறோமோ அதுதான்டா உன்னோட ஹையஸ்ட் வாக்கு சதவீதமாக இருக்குது. நீ எந்த காலகட்டத்தில் வச்சாலும் இதான் நிலமை. நாங்கள் இப்போ வைக்கும் போதே இதான் எங்களோட குறைச்சல் தான் உன்னோட கூடுதலான வாக்கு சதவீதம், இதுக்கே நீ வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவோட பாஷை ஒன்று தான். எங்களுக்கு லாபம் அப்படின்னா ஓகே, சமத்து புள்ள நாங்கள், எங்களை சீண்டின அப்படின்னா உன்னை தெருவில் விட்டு அடிக்கவும் தயங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிக்கிறோம். காரணம், இந்த விவகாரத்தை இதோட விட்டுற மாட்டோம். இப்போ அமெரிக்காவில் இந்த போராட்டம், இந்த போராட்டத்தில் அமெரிக்க காவல்துறை வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது. இதை பாலஸ்தீன் விவகாரம் அப்படிங்கிறனால ஐநால யாராச்சும் பேசுவாங்க. அப்போ அமெரிக்கா இந்தியா காலில் வந்து விழணும், நீ எதுவும் வாய் திறந்துடாதப்பா அப்படின்னு. அதுக்கு இப்போவே ஒரு போடு போட்டு வச்சிட்டோம். இனிமேல் அமெரிக்கா நம்ம விஷயத்தில் வாய் திறப்பானா அப்படின்னு கேட்டால் திறப்பாங்க. ஆனால் முந்திலாம் பத்துக்கு பத்து விவகாரத்தையும் திறப்பார்கள், இல்லை பத்து விஷயத்தை உருவாக்கி வாய் பேசினாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. ஏதோ ஏமாந்து ரெண்டு மூன்று விஷயங்களில் மட்டும்தான் வாய் திறக்கிறார்கள். அதுக்கும் பூட்டு போடணுங்கிற முடிவோட இந்தியா இறங்கி வேலை செய்யுது, அமெரிக்கா தடுமாறுது.